வணக்கம். இது Thaiveedu மாத இதழ், டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு. கட்டுரை தலைப்பு: கம்பனின் கருவூலம் திறந்து. கட்டுரை ஆக்கமும் குரல் பதிவும் மாவிலி மைந்தன் சீனா சண்முகராஜா. பகுதி 44. முன்னைய Thaiveedu இதழில் ஆறாவது படலமாகிய கரன்வதை படலத்தின் ஒரு பகுதியை எடுத்து வந்திருந்தேன். இராமனை எதிர்த்து போரிட வந்த அரக்கர்களுள் படைத்தலைவர்கள் 14 தவிர அனைவரும் இறந்தொழிந்த செய்திகளை அறிந்து கொண்டோம். அதனைத் தொடர்ந்து நடைபெறும் நிகழ்ச்சிகளை கம்பரின் கவிநயத்தோடு இவ்விதழில் கண்டறிவோம். படைத்தலைவர்கள் 14 பேரும் இராமனை சூழ்ந்து கொள்கிறார்கள். அவர்களுடன் இராமன் போரிட்டு அவர்களை அழித்து விடுகிறான். அந்த செய்தியை 5 செய்யுள்களிலே கம்பர் நயம்பட உரைத்திருக்கின்றார். அவற்றில் ஒன்றை இங்கே தருகின்றேன். கலைகளின் பெருங்கடல் கடந்த கல்வியான் இலைகொள்வம் பகலியல் இரண்டும் வாங்கினான், கொலைகொள்வென் சிலையொடு புருவம் கோடினான், மலைகளும் தலைகளும் விழுந்த மண்ணினே. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 476வது செய்யுள். கலைகளின் பெருங்கடல் கடந்த கல்வியான், கலைகளாகிய பெருங்கடலை கடந்த முற்றுணர்ந்த அறிவுடையவனாகின ராமன் கொலைகொள் வெஞ்சிலையோடு புருவம் கோடினான். தனது இரு புருவங்களையும் சினத்தால் வளைத்தவாறு கொன்றளிக்க வல்லதான வில்லையும் வளைத்து கொண்டான். இலைகொள் வெம்பகலியேழ் இரண்டும் வாங்கினான். இலை வடிவம் கொண்ட 14 கொடிய அம்புகளை வில்லில் தொடுத்து எய்தான். மலைகளும் தலைகளும் விழுந்த மண்ணினே. அவன் எய்த அம்புகள் சென்று தைத்த போது அரக்கர் படை தலைவர்கள் அவன் மீது எறிவதற்காக கைகளில் ஏந்தியிருந்த மலைகளும் அவர்களுடைய தலைகளும் மண்ணிலே விழுந்து உருண்டன. ராமன் வில்லை வளைத்த போது இரண்டு புருவங்களையும் வளைத்தான் என அவனிடமிருந்த சினத்தை குறியீடாக உணர்த்துவது போல கொலை கொள்வென் சிலையோடு புருவம் கோடினான் என கம்பர் குறிப்பிடுவது நயம் மிக்கது. இவ்வாறு படைத்தலைவர்கள் 14 பேரும் கொல்லப்படவே மேலும் வேறு பல அரக்கர்கள் பொங்கும் சினத்துடன் பல்வேறு போர்க்கருவிகளை வீசியபடி எல்லா பக்கங்களையும் அடைத்தபடியே ராமனை சூழ்கிறார்கள். முழங்கின பெரும்பனை மூரி மால்கரி முழங்கின வரிசிலை முடுகு நாணொலி முழங்கின சங்கொடு புரவி முற்றுற முழங்கின அரக்கர்தம் முகிலின் ஆர்ப்பரோ. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 479வது செய்யுள். பெரும்பனை பெரிய போர்கள் போர்ப்பறைகளும் மூரி மால்கரி முழங்கின வலிய பெரிய யானைகளும் ஆரவாரித்து அதிர்ந்தன. முழங்கின வரிசிலை முடுகு நாணொலி கட்டமைந்த விற்களிலே பூட்டப்பட்ட நாண்கள் ஒலித்து அதிர்ந்தன. முழங்கின சங்குரு சங்கொடு புரவி சங்கின் ஒலிகளும் குதிரைகளின் ஆரவாரிப்பும் முழங்கின. முற்றுற முழங்கின அரக்கர்தம் முகிலின் ஆர்ப்பரோ. அரக்கர்களின் கர்ச்சனை மேகத்தின் இடி போல எங்கும் முழங்கின. இவ்வாறு பெரும் ஆரவாரத்துடன் அரக்கர் படை மேலும் அங்கு வந்து ராமனை சூழ்ந்ததை கம்பர் தம் இனிய செய்யுள்களால் கூறி வைத்துள்ளார். இச்செய்யுளில் முழங்கின என்ற சொல் 4 அடிகளிலும் திரும்ப திரும்ப வருவது சொற்பொருட் பின்வரும் நிலை அணி என்னும் அணிநயமாகும். இவ்வாறு வந்து சூழ்ந்த அரக்கர் படைக்கு திரிசிரா என்பவன் தலைவனாக இருந்தான். அவனை பற்றி கம்பர் இவ்வாறு வருணனை செய்கிறார். அத்தலை தானையன் அளவில் ஆற்றலான் முத்தலை குருசில் பொன்முடியன் முக்கணான் கைத்தலை சூலமே அனைய காட்சியான் வைத்தலை பகழியான் மழை செய் வில்லினான். கம்பராமாயணம் அரண்ய காண்டம் 480வது செய்யுள். அளவில் ஆற்றலன், அளவில்லாத ஆற்றலை உடையவன், பொன்முடியன் பொன்னாலான முடியை தரித்தவன், வைத்தலை பகழியான் மழை செய் வில்லினான், கூரிய நுனியை உடைய அம்புகளை கொண்டு மழை போல பொழிகின்ற வில்லினை கொண்டிருப்பவன், முத்தலை குருசில் முக்கணான் கைத்தலை சூலமே அனைய காட்சியான், மூன்று கண்களை உடைய சிவபிரானது கையில் உள்ள சூலத்தைப் போல மூன்று தலைகளை உடைய திரிசிரா என்பவன் தான் அத்தலை தானேயன், சிறந்த அந்த படையின் தலைவனாக இருப்பவன் என்று அப்படை தலைவனின் ஆற்றலை கம்பர் வருணிக்கின்றார். மூன்று தலைகள் கொண்டவன் என்பதற்கும் அழித்தல் தொழிலை செய்கின்றவன் என்பதற்கும் சிவபெருமானது சூலத்தை உவமையாக கம்பர் காட்டியுள்ளார் என கருதலாம். திரிசிரா என்பவனின் தலைமையில் வந்த அரக்கர் படையும் ராமன் தனது வில்லாற்றலால் அழித்து விடுகின்றார். கைக்கரி அன்னவன் பகழி கண்டகர் மெய்க்குலம் வேரொடும் துணித்து வீழ்த்தின மைக்கரு மனத்தொரு வஞ்சன் மாண்பிலன் பொய்க்கரி கூறிய கடும் சொல் போன்றவே. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 491வது செய்யுள். மாண்பிலன் மைக்கரு மனத்தொரு வஞ்சன், பெருந்தன்மையில்லாத தீய மனத்தை உடைய வஞ்சகன் ஒருவன் பொய்க்கரி கூறிய கடும் சொல் போன்றவே. பொய்ச்சாட்சியாகச் சொன்ன கொடிய சொற்களை ஒத்ததாக கைக்கரி அன்னவன் பகழி துதிக்கையை உடைய யானைகளைப் போன்ற ராமனது அம்புகள் கண்டகர் மெய்க்குலம் வேரோடும் துணித்து வீழ்த்தின. மிக கொடிய அரக்கர்களின் உடற்கூட்டங்களை அடியோடு அறுத்து தள்ளின. பொய்ச்சாட்சி சொன்னவரது குலத்தை வேரோடு அறுத்தல் போல இராமனது அம்புகள் அரக்கர் குலத்தை வேரோடு அறுத்து தள்ளின என்பது கம்பரின் புதிய சிந்தனையுடன் கூடிய உவமை சிறப்புகளுக்கு மேலும் ஒரு எடுத்துக்காட்டாகும். நீதிமன்றிலே பொச்சாட்சி கூறப்படுவது எவ்வளவு தீமையானது என்பதையும் அது பொச்சாட்சி சொன்னவரது குடியையே வேரோடு அறுத்துவிடும் என்பதையும் வலியுறுத்துவதற்காக கம்பர் இந்த உவமையை கையாண்டிருக்கிறார். கம்பரின் இந்த நெறியை பின்பற்றியே பிற்காலத்தில் ஔவையார் வேதாளம் சேருமே வெள்ளருக்கு பூக்குமே பாதாள மூலி படருமே மூதேவி சென்றிருந்து வாழ்வளே சேடன் குடிபுகுமே மன்றோரம் சொன்னார் மனை என்று பாடி வைத்தார். பொச்சாட்சியால் குற்றமற்ற ஒருவனுக்கு தண்டனை கிடைத்து விடலாம். ஆனால் அது பொச்சாட்சி சொன்னவரின் குலத்தையே வேரோடு அறுத்துவிடும் என்பதை கம்பரும் அவரை தொடர்ந்து ஔவையாரும் அழகாக சொல்லியிருக்கின்றார்கள்.
திரிசிராவும் அவனது படையினரும் ராமனோடு நடத்திய போர் பற்றி 25 செய்யுள்களிலே கம்பர் வருணனை செய்கிறார். ஆள் இரண்டு நூறுளவென அந்தரத்து ஒருவன் மூளிரும் பெரும் மாயையின் செருமுயல் வானை தாள் இரண்டையும் இரண்டு வங்கணைகளால் தடிந்து தோள் இரண்டையும் இரண்டு வங்கணைகளால் துணித்தான். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 501வது செய்யுள். அந்தரத்து ஒருவன் ஆகாயத்திலே ஒருவனாக தனியனாக நின்று கொண்டே மூளிரும் பெரும் மாயையின் மூண்ட மிகப்பெரிய மாயையினால் ஆள் இரண்டு நூறு உளவென அவன் 200 பேர்களைப் போல காட்டிக்கொண்டு செருமுயல் வானை போர் செய்கின்ற திரிசிரனை தாள் இரண்டையும் இரண்டு வங்கணைகளால் தடிந்து ராமன் அவனது கால்கள் இரண்டையும் கொடிய இரண்டு அம்புகளால் துண்டித்து தோள் இரண்டையும் இரண்டு வங்கணைகளால் துணித்தான். அவனது இரண்டு தோள்களையும் கொடிய இரண்டு அம்புகளால் துண்டித்து வீழ்த்தினான். தான் ஒருவன் போரிடுவதே 200 பேர் போரிடுவதைப் போல தோன்றும்படி பெரும் மாயையால் கடும்போர் செய்த திரிசிரனை ராமன் அந்த மாயையை ஒழித்து அவனது கைகளையும் கால்களையும் துண்டித்து வீழ்த்தினான். பின்னர் அவனது தலையையும் கொய்து அவனை கொன்று தீர்த்தான். திரிசிராவெனும் சிகரம் மண் சேர்தலும் செறிந்த நிருதரோடினர் தூடணன் விலக்கவும் நில்லார் பருதி வாளினர் கேடகத் தடக்கையர் பரந்த குருதி நீரிடை வார்கழல் கொழுங்குடர் தொடக்க. கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 503வது செய்யுள். திரிசிராவெனும் சிகரம் மண் சேர்தலும், திரிசிராயனும் தனது படைத்தலைவனாகிய மலைச்சிகரம் சாய்ந்து தரைமேல் வீழ்ந்த அளவிலேயே பருதி வாளினர் கேடகத் தடக்கையர், சூரியன் போல் விளங்குகின்ற வாட்படையை உடையவர்களும் கேடகம் என்னும் கருவியை பிடித்த பெரிய கைகளை உடையவர்களுமாகிய செறிந்த நிருதர் அடர்ந்து நின்ற அரக்கர்கள் தூடணன் விளக்கவும் நில்லார் ஓடினர். தூடணன் என்கின்ற படைத்தலைவன் ஓடாதீர்கள் நில்லுங்கள் என்று சொல்லவும் கேட்காமல் ஓடினார்கள். பரந்த குருதி நீரிடை வார்கழல் கொழுங்கடத் தொடக்கு, அவர்களில் சிலருடைய நீண்ட கால்கள் பரவியிருந்த குருதி வெள்ளத்திலே கிடந்த குடல்களிலே மாட்டிக்கொள்ளவும் அவற்றையும் இழுத்தபடி ஓடிக்கொண்டிருந்தார்கள். போரிலே எதிர்த்து நிற்க மாட்டாமல் அச்சத்துடன் போகின்ற நிலையிலும் அவர்கள் விரைந்து ஓட முடியாதபடி ஊழ்வினை தடுத்ததாக கம்பர் குறியீடாக காட்டியிருப்பது போல் கொழுங்குடர் தொடக்க ஓடினார்கள் என்னும் தொடர் அமைந்துள்ளது. தூடணன் என்பவன் கரனின் உடன் பிறந்தவன். ஓடுகின்ற திரிசிராவினது படை வீரர்களை தேற்றி அவர்களுக்கு அவன் வீரத்தை ஊட்டி அழைப்பதை 6 செய்யுள்களில் கம்பர் கூறியிருக்கின்றார். அவற்றில் ஒன்று, ஏக்கம் இங்கிதன் மேலும் உண்டோ இகல் மனிதன் ஆக்கும் வெஞ்சமத்து ஆண்மை அவ்வமரர்க்கும் அரிதா தாக்க அரும்புயத்து உங்குலத் தலைமகன் தங்கை மூக்கொடு அன்றியும் முதுகொடும் போம்பழி முயன்றீர். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 513வது செய்யுள். இகல் மனிதன், பகைமையுடைய அந்த மனிதன் ஒருவன் ஆக்கும் வெஞ்சமத்து ஆண்மை செய்கின்ற கொடிய போர் திறமை அவ்வமரர்க்கும் அரிதா இந்திரன் முதலிய தேவர்களுக்கும் அரிதானதா? தாக்கரும் புயத்து எவராலும் எதிர்த்து தாக்க முடியாத தோள் வலிமையுடைய உங்குலத் தலைமகன் தங்கை, உங்கள் குலத்து தலைமகனாகிய ராவணது தங்கை சூர்பனகை மூக்கொடு அன்றியும் மூக்கு அறுபட்டு போனதால் வந்த இழிவு மாத்திரமன்றி முதுகொடும் போம்பழி முயன்றீர். நீங்கள் முதுகு காட்டி ஓடுவதாலும் உண்டாகும் பழிப்பையும் ஏற்படுத்த தொடங்கிவிட்டீர்கள். ஏக்கம் இங்கு இதன் மேலுண்டோ? இதற்கு மேலும் இறங்கத்தக்க செயல் வேறு இருக்கிறதா என்று கேட்கிறான். இந்திரன் போன்ற தேவர்கள் எதிரிலேயே பின்வாங்காத நீங்கள் இத்தனி மனிதனின் எதிரிலே பின்வாங்குகிறீர்களே. தேவர்களுக்கும் இல்லாத போர்த்திறனும் மனிதனுக்கு என்ன இருக்கிறது? எவராலும் எதிர்கொள்ள முடியாத தோள் வலிமை உடைய உங்கள் தலைவனின் தங்கை அடைந்த இழிவை போர் செய்து பகைவனை அழித்து போக்க வேண்டியதாய் இருக்க, அந்த அவமானத்தோடு நீங்களும் புறங்கொடுத்து ஓடுகின்ற அவமானத்தை மேலும் உண்டாக்குகின்றீர்களே என்று அவர்களுக்கு வீரத்தை ஊட்டுகிறான். தங்கை மூக்கொடு அன்றியும் முதுகொடும் போம் பழி முயன்றீர் என்னும் சொற்றொடர் கம்பரின் பொருள் பொதிந்த சொல்லாட்சிக்கு இன்னும் ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது. திரும்பி வந்த வீரர்களையும் சேர்த்து கொண்டு தனது வீரர்களுடன் சேர்த்து தூடணன் ராமனை எதிர்த்து கடும்போர் புரிகிறான். அதனை 14 செய்யுள்களிலே கம்பர் வருணித்திருக்கிறார். ராமனது கணையினால் தூடணனும் கொல்லப்படுகிறான். தேவர் ஆர்த்தல முனிவர்கள் திசைதோறும் சிலம்பும் ஓவில் வாழ்த்தொலி கார்கடல் முழக்கென ஓங்க காவடா இது வல்லையேல் நீ என கணையொன்று ஏவினான் அவன் எயிருடை நெடுந்தலை இழந்தான். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 528வது செய்யுள். தேவர் ஆர்த்தல தேவர்கள் மகிழ்ந்து ஆரவாரிக்கவும், முனிவர்கள் திசைதோறும் சிலம்பும் ஓவில் வாழ்த்தொலி முனிவர்கள் எல்லா திசைகளிலும் நின்று ஆரவாரித்து கூறுகின்ற ஒளிவில்லாத வாழ்த்தொலி கார் கடல் முழக்கென ஓங்க கரிய கடலின் அலை முழக்கம் போல ஓங்கி ஒலிக்கவும், காவடா இது வல்லையேல் நீ என நீ வல்லவனானால் இந்த அம்பிலிருந்து உன்னை காத்து கொள்ளடா என்று சொல்லிக்கொண்டு கணையொன்று ஏவினான் அவன் எயிருடை நெடுந்தலை இழந்தான். ராமன் ஓர் அம்பை தொடுத்தான். அத்தூடணனின் கோரத் தந்தங்களையுடைய தலை துண்டிக்கப்பட்டு அவனும் வீழ்ந்து இறந்தான். தன் தம்பி தூடணன் இறந்து பட்டதையும் அரக்கர் படை சிதைந்து சிதறியதையும் அறிந்த கரன் வெகுண்டெழுந்தான். கரன் கொண்டு வந்த அரக்கர் படை ராமனை சூழ்ந்து மீண்டும் போரிடத் தொடங்குகிறது. வாள் முதலிய படைக்கலங்களுடன் எதிர் நின்ற அரக்கர் தொகுதியை ராமன் தனது அம்பு தொகுதியால் அழிக்கிறான். கடுங்கரன் எனப்பெயர் படைத்த கழல் வீரன் அடங்கலும் அரக்கர் அழிவுற்றிட அளன்றான். ஒடுங்கலில் நனக்குருதி ஓதமதில் உள்ளான் நெடுங்கடல் மந்தரம் எனத் தமியன் நின்றான். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 530வது செய்யுள். அடங்கலும் அரக்கர் அழிவுற்றிட அளன்றான். அரக்கர் முற்றிலும் அழிவடைய சினமடைந்தவனாய் ஒடுங்கலில் மேன்மேலும் அதிகரிக்கின்ற நிணக்குருதி ஓதம் அதில் உள்ளான். நிணக்குருதி வெள்ளத்திலே உள்ளவனான கடுங்கரன் எனப்பேர் படைத்த கழல் வீரன், கொடிய கரன் எனப் பெயரைக் கொண்ட வீரக்கழலை உடையவன் நெடுங்கடலில் மந்தரம் எனத்தமியன் நின்றான். பெரிய கடலினிடையே மந்தரமலையைப் போல தன்னந்தனியானாக நின்றான். அரக்கர் படை முற்றாக அழிந்து போக குருதி வெள்ளத்தின் நடுவே கரன் நிற்பதை பாற்கடலிலே மத்தாக எழுந்த மந்தரமலை போல அவன் நின்றான் என்னும் கம்பரின் உவமை நயம் மிக்கது. கரன் தனியாக நின்று ராமனுடன் போர் புரிகின்றான். அந்த போரின் உக்கிரத்தை கம்பர் அழகிய பல செய்யுள்களிலே வடித்திருக்கிறார். தீயுருவ கால் விசைய செவ்வியன வெவ்வாய் ஆயிரம் வடிக்கணை அரக்கர்பதி எய்தான். தீயுருவ கால் விசைய செவ்வியன வெவ்வாய் ஆயிரம் வடிக்கணை ராமனும் அறுத்தான். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 539வது செய்யுள். தீ உருவ கால் விசைய செவ்வியன வெவ்வாய், நெருப்பை போன்ற கொடிய வடிவை உடையவையும் காற்று போன்ற வேகமுள்ளவையுமான செம்மையாக ஆக்கப்பட்டவையுமான ஆயிரம் வடிக்கணை அரக்கர் பதியைதான். கொடிய வாயையும் கூர்மையையும் உடைய ஆயிரம் அம்புகளை அரக்கர் தலைவனாகிய கரன் ராமன் மேல் எய்தான். தீயுருவ கால் விசைய செவ்வியன வெவ்வாய் ஆயிரம் வடிக்கணை இராமனும் அறுத்தான். அதே தன்மையுடைய ஆயிரம் அம்புகளை ராமனும் கரன் மேல் எய்தான். முன்னிரண்டு அடிகளிலும் உள்ள ஒரே சொற்றொடர் பின்னிரண்டு அடிகளிலும் வரக்கூடியதாக கம்பர் இயற்றியிருப்பது கூறியது கூறல் என்னும் குற்றத்துக்கு உட்படாது. இதிலே ஒரு சிறப்பும் இருக்கிறது. போரிட்ட இருவரும் ஒருவருக்கொருவர் சரிநிகராக போரிட்டு கொண்டிருந்தார்கள் என்று கூறுகின்ற உத்தியாக அதனை காட்டியிருக்கும் கம்பரின் கவித்திறனை இதிலே காண்கிறோம். ஒரே ஒரு வில்லால் கரனை முடித்து விடுகிறேன் என்று ராமன் வில்லை வளைக்கிறான். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் பேரோசையுடன் அவனது வில் முறிந்து விழுகிறது. அடுத்த வினாடிக்குள் ராமன் தனது கையை பின்னே நீட்ட அவனது கையில் பரசுராமனிடமிருந்து பெற்று ராமனால் வருணனிடம் கொடுக்கப்பட்ட திருமாலின் வில் வருணனால் அவனது கையில் கொடுக்கப்படுகிறது. தொடர்ந்து இருவருக்கும் இடையேயும் உக்கிரமான போர் நடக்கிறது. இறுதியில் ராமனின் கணையால் தோள்களும் தலையும் அறுபட்டு கரன் கொலையுண்டு போகிறான். கரன் இறந்து கிடந்த இடத்துக்கு வந்த சூர்பனகை தனது வயிற்றில் அடித்தபடி கரனின் உடலை தழுவி இரத்த வெள்ளத்தில் விழுந்து புரண்டு அழுகிறாள். ஆக்கினேன் மனத்தாசைய வாசையன் மூக்கினோடு ஒளிய முடித்திலேன், வாக்கினால் உங்கள் வாழ்வையும் நாளையும் போக்கினேன் கொடியேன் என்று போயினாள். கம்பராமாயணம் ஆரண்ய காண்டம் 552வது செய்யுள்.
ஆக்கினேன் மனத்தாசை, மனத்திலே ராமன் மீதான காதலை விளைவித்தேன். அவ்வாசை என் மூக்கொடொழிய முடித்திலேன். அந்த ஆசையை எனது மூக்கறுபட்டதோடு மட்டும் ஒளிந்து போகும்படி நான் முடித்து விடவில்லை. வாக்கினால் உங்கள் வாழ்வையும் நாளையும் போக்கினேன். அவ்வளவில் இறந்துபடாத நான் எனது வாய்மொழியால் உங்களுடைய வாழ்க்கையையும் வாழ்நாளையும் ஒழித்தேன். கொடியேன் என்று போயினாள். நான் மிக கொடியவளானேன் என்று சொல்லி தன்னை நொந்த வண்ணம் சூர்பனகை அங்கிருந்து போகிறாள். அவள் எங்கே போகிறாள், அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பவற்றை மாரீசன் வதைப்படலத்தில் கம்பனின் கவிநயத்தோடு சுவைத்து அறிய அடுத்த இதழ் வரை பொறுத்திருப்போம். கட்டுரை வளரும். நன்றி, வணக்கம்.